போதைப்பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்திப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டதற்கு காரணம் திமுக தான். அதனால இதுக்கு தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த போதைப்பொருள் விற்பனை இவர் தொடங்கப்படவில்லை. பல ஆண்டுகளாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு இந்த போதைப் பொருள் விற்பனை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும், அதில் வந்த வருமானத்தை வைத்து உயர் போலீஸ் அதிகாரியிடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமானவரை காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டிருப்பது தெல்ல தெளிவாக ஊடகத்தை மறைப்பதற்கு என்னென்னமோ நாடகத்தை இன்றைக்கு திமுக அரங்கேற்றி வருகிறது. இந்த ஜாபர் சாதிக் என்பவர் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி அமைப்பாளராக இருக்கிறார். இவர் முதலமைச்சரோடு போட்ட புகைப்படம் வெளிவந்திருக்குது. அதோட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு வந்திருக்குது. அவர் குடும்பத்தை சேர்ந்தவர் ஒரு படத்தை இயக்குநராக இருப்பதாக தகவல். அந்த படம் தயாரிக்க இவர் தயாரிச்சிருக்கார். ஜாபர் சாதிக் அந்த படத்தை தயாரிப்பதற்குண்டான நிதியை வழங்கியிருக்கிறார். உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஒரு நற்சான்று பட்டத்தை வழங்கியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் மிக சர்வசாதாரணமா எல்லா பக்கம் கிடைக்கும். இது எல்லாமே ஒத்துக்கொண்ட விஷயம். இது எப்படியே தொடர்ந்து போனா ஒரு 6-7 ஆண்டு காலத்துல போதைப் பொருள் நிறைந்த மாநிலம் மட்டுமல்ல, மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அத்தனைக்கு இது அடிமையாகி தமிழகமே சீரழிந்து விடும். இது சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. இது எல்லாமே எல்லாருக்கும் பங்கு இருக்குது, ஒவ்வொருக்கும் பங்கு இருக்குது. இதை தட்டி கழித்து விட முடியாது. அப்படி அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் இவளுக்கு நடுக்கம்? இதுதானே மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல. மடியில கணம் இருக்காடி தானே பயம் வந்துட்டுது. இவெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களா, எதை வேணாலும் சந்திக்க வேண்டியதானே. ஏன் பயப்படுறாங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது? எதுக்கு இவ்வளவு பதற்றம் வருது? நீங்க தான் ஈடுபடல. ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தகவல் பொருள் வந்து அதை பயன்படுத்திட்டாங்களா, அதை தொடர்ந்து பயன்படுத்தி அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். நீங்க அண்மைக்கு பாத்தீங்கன்னா இந்த 10 நாள்ல மட்டும் எவ்வளவு போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே, காவல்துறை செயல்படலையே. ஏன்னா காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டிருக்கும்னு சந்தேகம் இருக்கிறது.